அவருடைய வியூக வகுப்பாளர்ல ஒருத்தர் திமுகவினுடைய நேரடி பிரதிநிதி இருக்கிறாரு. இன்றைக்கு விஜய் வந்து நினைச்சிட்டு இருக்கலாம், நீங்க கடைசி நேரத்தில் தேர்தலில் வந்து அவர் ஒரு முயற்சியில போக சொல்ல அதில் பாதி பேர் திமுகவுக்கு சேருவாங்க, இது எல்லாம் திமுகவினுடைய நரி தந்திரம், இந்த தந்திரங்கள்லாம் நாங்கள் ஏற்கனவே பார்த்தவங்க, அதனால எங்ககிட்ட அது நடக்காது. ஆனால் விஜய் வந்து ஒரு அரசியல் தலைவராக நிலை பெற முடியாது. அரசியல் தலைவர்னா சாதாரண பத்து பேரில் ஒருத்தராக இருக்கலாமே தவிர அவர் நினைக்கிற மாதிரி முதலமைச்சர் ஆகிற அளவுக்கு இவருக்கும் தெளிவில்லை. அவர் கூட இருக்கிறவங்களுக்கு இவருக்கு சரியான வழிகாட்டுதல் காட்டலை. அதுக்கு அல்லது அதுக்கு காரணம் அவங்க திமுகவுக்கு பின்புலத்தில் இருக்காங்கன்னு இருக்கலாம், அல்லது அவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஏதோ ஒரு காரணத்தில் ஒரு சரியான வழிகாட்டுதல் இல்லாமல், சரியான அடுத்த நிலை கட்சியை கொண்டு போகிற நிர்வாகிகள் இல்லாமல் இவர் வந்து களத்துக்கு போனால் இதுதான் தொடரும். அதனால் இவருக்கும் ஒரு தன்னம்பிக்கையோ தைரியமோ இல்லை. அது இருந்திருந்தால் அங்கே அந்த சம்பவம் நடந்த உடனே அந்த ஸ்பாட்டில் நின்று எது வந்தாலும் நான் சந்திக்கிறேன், நான் எல்லாத்துக்கும் துணிஞ்சு தான் வந்திருக்கேன்னு சொல்லியிருந்தா இன்னைக்கு நிச்சயமாக அவருக்கு ஒரு பெரிய செல்வாக்கு, அவருடைய ஆளுமை தன்மை, தலைமை பண்பு உயர்ந்திருக்கும். ஆனால் அது எல்லாம் விட்டுட்டு ஓடி போயிட்டு அடுத்த நாள் காலையில் வந்து அனுதாப ட்விட்டரில் தெரிவிக்கிறாருன்னா இவரை நம்பி எப்படி மக்கள் அல்லது அந்த கட்சியை சார்ந்தவர்கள் இனி கூட்டங்களுக்கு வருவாங்க?